இன்றைக்கி சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம்.
இப்போது காந்தியடிகளின் பாணியில்.
உடல் எடையை குறைக்கக்கூடிய கொள்ளு சட்னி தான் இன்றைக்கி அரைக்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொள்ளு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அரை கப்பு கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளில் பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் இருக்கும், நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்படி சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடித்தா தான் கொள்ளு நம்மளுக்கு சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். வெடிக்கட்டும். கொள்ளு நல்லா வெடிக்குது பாருங்கள். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து நல்லா வெடிச்சிருச்சு. இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து கால் கப்பு தேங்காய் சேர்த்திக்கிறேன். பூண்டு நாலு பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்திக்கிறேன். ஒரு துண்டு புளி, புளி சின்ன சைஸ் ஒரு துண்டு புளி சேர்த்தியாச்சு. அடுத்து ரெண்டு தக்காளி சேர்த்தியாச்சு. உப்பு தேவையான அளவுக்கு. வரமிளகா ஒரு மூணு வரமிளகா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். வணங்கட்டும். வெங்காயம், தக்காளி, மல்லித்தழையெல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். அடுத்து இது மிக்சி ஜாருக்கு சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாருக்கு சேர்த்தி இந்த கொள்ளையும் சேர்த்திடலாம். கொள்ளையும் சேர்த்தி நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேன். நல்லா அரைச்சாச்சு. அடுத்து கடுகு, கருவேப்பிலை தலையை போட்டு எண்ணெய் ஊற்றி தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு போட்டாச்சு, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். கொள்ளு சட்னியில் இட்லி, தோசைக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நீ பரிமாறிக்கலாம்.